நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
நாடு முழுவதும் நேற்று இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் நடந்த பாராளுமன்ற முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளுக்கு நேற்று ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்தது. தமிழ்நாட்டில் நேற்று மாலை நிலவரப்படி அறுபத்து ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை முதற்கட்ட தேர்தல் நேற்று முடிவடைந்த நிலையில் சென்னை தேர்தல் நடத்தும் அலுவலர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள லயோலா கல்லூரியில் நான்கு அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்கப்பட உள்ளது என்றார். தமிழகத்தில் தேர்தல் நடந்து முடிந்தாலும் பறக்கும் படை நிலையான கண்காணிப்பு குழுக்கள் கலைக்கப்பட்டாலும் தேர்தல் கமிஷனின் நடத்தை விதிகள் அப்படியே உள்ளதாகவும் வீடியோ குழுக்களின் கண்காணிப்பு மறு வாக்குப்பதிவு இருந்தால் அதுவரை நீடிக்கும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மந்திரி அனுராக் சிங் தாக்கூர் அளித்த பேட்டி ஒன்றில், பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் மிகுந்த எழுச்சி தெரிகிறது. தமிழ்நாட்டின் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. அதிக இடங்கள் கிடைக்கும் என்றார். மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அம்ரோஹாவில் தேர்தல் பேரணியில் அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் உரையாற்றினார். அப்போது அவர், அண்டை நாட்டில் உள்ளவர்கள் பசியுடன் போராடும் போது இந்தியாவில் எண்பது கோடி மக்கள் இலவச ரேஷன் பெறுகிறார்கள் என்றார். பாகிஸ்தானில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வருகிறது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் இதுவரை எண்பத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்து உள்ளதாக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. I P L கிரிக்கெட்டில் டெல்லியில் உள்ள அருண்ஜேட்லி ஸ்டேடியத்தில் இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்கும் முப்பத்து ஐந்தாவது லீக் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த சீசனில் டெல்லியில் நடக்கும் முதல் ஆட்டம் இது என்பதால் டெல்லி வீரர்கள் மிகுந்த உத்வேகம் அடைந்து உள்ளனர்.